Hello viewers, welcome to VK Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு 850 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க 2 BHK individual house தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்றதை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம VK Construction சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்க நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் செவ்வாப்பேட்டை லொக்கேஷனில் தான் வந்து அமைஞ்சிருக்கு. செவ்வாப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இந்த சைட் வந்து லொக்கேட்டட் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரி 3 வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். 3 வீடுமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி டு மூவில் 2 BHKல வீடு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான அப்டேட் தான் இது. ஸோ நீங்கள் ரெடி டு மூவில் வீடு பார்த்துட்றீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. இந்த வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ராகும்போது போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் 13க்கு 10 வரும். லெஃப்ட் சைடில் ஸ்டேர்கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசக்கால் ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து டீ குட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரு ஆகும்போது வீட்டோட லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் 14க்கு 12 வரும். இந்த வீட்டோட ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2x2 அப்படின்ற டைப்பில் தான் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலோட சீலிங்கில் ஜிப்சம் போர்டு யூஸ் பண்ணி ஒரு அழகான டிசைனில் ஃபால் சீலிங் டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜா கபோர்டும் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்படியே ஹால்லேருந்து என்ட்ரு ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா 9க்கு 6ன்ற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனோட கவுண்டர் டாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷிங்கில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக ஒரு செல்ஃப் கபோர்டும் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 BHK house வந்து லோ பட்ஜெட்டில் கிடைக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 BHK house 28 lakhsலேருந்தே வந்து நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹவுசஸ் கிட்ட Veppampattu, அதுக்கப்புறம் செவ்வாப்பேட்டை, திருநின்றவூர் 3 லொக்கேஷன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து அவைலபிளாக வச்சுருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26லேருந்து 60 lakhs budget வரைக்குமே நம்மகிட்ட இண்டிவிஜுவல் ஹவுசஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த லொக்கேஷனில் வேணுமோ நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணிவிட்டு வீட்டை பற்றின எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். லோன் டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்கள் மனசுக்கு பிடிச்ச வீடை உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் உங்களோட பட்ஜெட்டில் நீங்கள் புக் பண்ண வச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். ஸோ 80 to 90% வரைக்குமே பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமோட சைஸ் 12க்கு 9 வரும். வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 10 வரும். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே பார்த்து முடிச்சிட்டோம். நீங்கள் இந்த வீடை நேரில் வந்து சைட் விசிட் பண்ணணும், புக் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களோட ட்ரீம் ஹவுஸை உடனே நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஃபஸ்ட்டு புக் பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உடனே சீக்கிரம் புக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.